Hi friends, welcome to KOUSI Recipes. இன்றைக்கி நம்ம வந்து ATM பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்பர் 1, இன்றைய காலகட்டத்தில் கிராமப்புறம் மற்றும் நகரங்களில் வசிக்கும் ஆதரவற்றவர்கள் மற்றும் வயதானவர்கள் போன்றவர்களுக்கான வங்கி கணக்கில் உள்ள பணத்தை வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ளும்படி ஒரு சேவை அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் எனும் வங்கியினால் வழங்கப்படும் இந்த சேவையில் சேவை கட்டணம் எதுவும் கிடையாது. நம்பர் 2, தற்பொழுது ஆதார் ஏடிஎம்கள் வழியாக பயோமெட்ரிக் அடையாளத்தை பயன்படுத்தி அனைவரும் எளிதாக பணம் எடுக்க முடியும். இதற்கு தனது ஆதார் அட்டையை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் பணம் எடுப்பது மட்டுமின்றி பிற பணிகளையும் எளிதாக செய்யும் வசதி உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் ஆதார் ATM வைத்து எளிதாக பணம் எடுக்கலாம். அதற்கான வழிமுறைகள் அஞ்சல் அலுவலக கண்காணிப்பாளர் ஒருவர் கூறியுள்ளார். நம்பர் 3, அதாவது இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் சிறந்த சேவை என்னவென்றால், வாடிக்கையாளர்களுக்கு பணத்தை வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு கொடுப்பதற்கும் அதோடு ஆன்லைன் அடிப்படையிலும் ATM வசதியை இந்த வங்கி தொடங்கியுள்ளது. இதன் மூலம் எந்த ஒரு வங்கி கணக்கு வைத்திருந்தாலும் இதனை ஆதார் இணைத்து வைத்தால் வீட்டில் இருந்து பணத்தை எளிதாக பெற முடியும். நம்பர் 4, அவர்கள் வங்கிக்கோ அல்லது அருகிலுள்ள ATM மையத்திலோ செல்ல வேண்டிய நிலை இல்லை. இதைத் தொடர்ந்து இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கி இணையதளத்தில் வீட்டிலிருந்தே பணத்தை பெற முடியும் விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பிறகு தபால்காரர் மைக்ரோ ATM மூலம் வீட்டிற்கு நேரில் வருவார். அவரிடம் வாடிக்கையாளர்கள் பயோ மெட்ரிக் அடையாளத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நம்பர் 5, அத்துடன் அடையாளம் சரிபார்க்கப்பட்டவுடன் வாடிக்கையாளர் வங்கி கணக்கிலிருந்து தொகை கழிக்கப்படும். அதன் பின் தபால்காரர் பணம் செலுத்துவார். நம்பர் 6, இந்த சேவையில் ஒரு முறை பரிவர்த்தனை செய்து வந்த அதிகபட்ச தொகை ரூபாய் 10,000 ஆகும். தவறான ஆதார் விவரங்கள் அல்லது தவறான வங்கி விவரங்கள் கொடுக்கப்பட்டாலோ பரிவர்த்தனை என்பது நிராகரிக்கப்படும். இந்த சிறந்த சேவையான டோர் ஸ்டெப் ஆதார் ATM சேவையின் மூலம் பணத்தை பெறுவதற்கு முதலில் http://eponline.com மற்றும் டோர் ஸ்டெப் பேங்கிங் விருப்பத்தை இணையதளத்தில் தேர்வு செய்யவும். நம்பர் 7, அதில் பெயர், மொபைல் ஃபோன் முகவரி, பின் குறியீடு, மின்னஞ்சல் ஐடி போன்ற விவரங்களையும் பணம் எடுக்கப்படும் வங்கி கணக்கின் பெயரையும் உள்ளிட வேண்டும். அதன் பிறகு I agree என்ற ஆய்வினை கிளிக் செய்து சமர்ப்பிக்கவும். நம்பர் 8, அதன் பின் தபால் நிலையத்தில் தபால்காரர் பயோமெட்ரிக் முறையுடன் வந்து சேருவார் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.